அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுஸ்உ சானி இரண்டாம் பாகம், இந்த இரண்டாம் பாகத்தின் நாற்பத்தி மூணாம் நாள் பாடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான, துனியா சம்பந்தமான சேவைகளை சிறப்பான முறையில் ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையான காரியங்களில் முந்தி செல்கிற தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய நாற்பத்தி மூணாம் நாள் பாடத்திலே நாம் பார்க்க இருக்கும் விஷயம் பதினெட்டாவது பாடத்தினுடைய பயிற்சிகளை நாம பார்க்க இருக்கிறோம். ஒரு நான்கு பயிற்சிகள் இந்த பாடத்துல கொடுப்பாங்க. அலிஃபு, பா, ஜீமு, தால் என்ற நான்கு பயிற்சிகளை தருவாங்க. அந்த நான்கு பயிற்சியிலேயும் அவர்கள் இந்த பாடத்தினுடைய சுருக்கத்தை, உரையாடலிலே வந்த கேள்விகள், உரையாடலில் வந்த விஷயங்களை நமக்கு கேள்வியாக நமக்கு தருவாங்க. அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, முலாரியான ஃபிஅலில் ஆண்பால் பன்மை, அது காயிபான ஆண்பால் பன்மையோ, காயிபனானது படர்க்கை, அதாவது நமக்கு முன்னில் இல்லாதவர்களை குறிக்குகிற வார்த்தை, அவர்கள் அப்படின்னு சொல்லுவோம், அவர் என்றெல்லாம். அதே மாதிரி காயிபனா அது ஹாதிர், அதாவது முஹாத்தபனா முன்னிலையிலே உள்ளவர்களை குறிக்கக்கூடிய நீங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. இப்படி காயிபான ஆண்பால் பன்மை, ஹாதிரான ஆண்பால் பன்மை முதாரியான ஃபெயிலில், இவைகளை நாம எப்படி எந்த இடத்துல பொருத்தணும், அதை பொருத்தக்கூடியதான முறை என்ன, நூனை தரிபடுத்துவது கொண்டு அங்க ரஃபா என்பதை குறித்த அந்த விஷயங்களை தான் நமக்கு இந்த பாடத்திலேயும் உரையாடல் வழியாக முசன்னிஃப் சொல்லி கொடுத்தாங்க. அந்த இனி வரக்கூடிய பயிற்சியிலேயும் அதைத்தான் நமக்கு சொல்லித்தர இருக்கிறார்கள். வாருங்கள், பயிற்சியை நாம பார்ப்போம். அதில் சொல்லப்பட்ட கேள்விகளை படிக்கிற பொழுது ஒரு வார்த்தையை நாம எப்படி அமைக்கணும், முலாரியான ஃபெயிலில் வரக்கூடிய ஆண்பால் பன்மையை நாம எப்படி அமைக்கணும், எந்த இடத்துல காயிபாக்கணும், எந்த இடத்துல ஹாதிராக்கணும் என்பது நமக்கு இந்த பயிற்சிகள் மூலமாக நமக்கு இன்னும் தெளிவாகக்கூடியதாக இருக்கும். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் நாம பயிற்சி பாடங்களுக்குள்ளால் செல்லலாம் இன்ஷா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ இன்றைய பாடத்துல நாம இந்த பதினெட்டாவது பாடத்தின் பயிற்சியை பார்க்க இருக்கிறோம். அப்போ ஒரு உரையாடல் வழியாக முசன்னிஃப் அவர்கள் நமக்கு ஒரு சட்டத்தை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. எனது முலாரியான ஃபெயலில் வரக்கூடிய ஆண்பால் பன்மையான ஃபெயல்கள், அவைகளை எப்போ கொண்டு வரணும், எந்த இஅராப் அடிப்படையில கொண்டு வரணும், ரஃப எப்படி வரும், நூனை தரிப்படுத்துவது கொண்டு ரஃப அங்கே ஏற்படும் என்பதை நமக்கு உதாரணத்தின் ஒரு உரையாடல் வழியாக பல்வேறு உதாரணங்களின் மூலமாக முசன்னிஃப் நமக்கு விளக்கி கொடுத்தாங்க. இப்போ அந்த உரையாடல், அந்த பாடத்தினுடைய பயிற்சிகள் தொடங்குது. முதல் பயிற்சி என்ன அப்படின்னா, அலீஃபில் வரக்கூடிய அந்த முதல் பயிற்சி என்னன்னா, ஒரு சில கேள்விகளை கேட்பாங்க. ஒரு ஐந்து கேள்வி, அந்த உரையாடலிலிருந்து ஐந்து கேள்வி கேட்பாங்க. நம்ம அந்த சட்டத்தை பொருத்தி பதிலளிக்கணும். உரையாடலை விளங்கி, அந்த கேள்வியை விளங்கி சட்டத்தின்படி நம்ம பதிலளிக்கணும். அதுதான் இந்த முதல் பயிற்சி. வாங்க, அந்த முதல் பயிற்சியுடைய கேள்விகளை நாம பார்ப்போம். முதல் கேள்வி என்ன பாருங்க. மன் ஹலரு ஃபில் மைதானி. முதல் கேள்வி என்னது? யார் ஹாதிரானார்கள், வருகை புரிந்தார்கள், வந்திருந்தார்கள், ஃபில் மைதானி, அந்த மைதானத்திலே. இதுதான் முதல் கேள்வி. அப்ப இந்த ஐந்து கேள்விகள் இருக்குது. நாம இந்த ஐந்து கேள்விகளுக்கும் உண்டான பதிலை ஒரு மொத்தமாக தொகுத்து நாம வைத்திருக்கிறோம். அதை நாம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த கேள்விகளுக்கு உண்டான பதில் விளங்கக்கூடியதாக இருக்கும். இங்க பாருங்க, ஐந்து கேள்விகளுக்கு உண்டான பதிலை நாம இங்க தொகுத்து மொத்தமாக கொடுத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லா. இதை பார்த்துக்கிட்டா நமக்கு அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில் விளங்கும். இப்போ வாங்க, அந்த கேள்விகளை நாம முதலில் வாசிப்போம். முதல் கேள்வி படிச்சுட்டோம். மைதானத்திலே ஹாதிராகி இருந்தவர்கள், அதாவது வந்திருந்தவர்கள் யார்? அதே போன்று இரண்டாவது கேள்வி என்ன பாருங்க. ஹல் அரஃபத் சுஆது ஸகீரத்து மஅனல் முபாராத்தி. என்னது? ஹல் அரஃபத் சுஆது ஸகீரத்து, சிறிய அந்த சிறிய பெண்ணான அந்த சுஆது அறிந்து கொண்டாளா, மஅனல் முபாராத்தி, போட்டியுடைய அர்த்தத்தினை அறிந்து கொண்டாளா என்பதுதான் இரண்டாவது கேள்வியாக உள்ளது.
அப்ப முதல் கேள்விக்குண்டான பதில் என்ன பாருங்க. நாம அந்த தொகுப்பிலே கொடுத்திருந்த செய்தி தான். முதல் கேள்விக்குண்டான பதில் அத்துல்லாபு ஹலரு ஃபில் மைதான், ஃபில் மைதானி, மாணவர்களாகிறவர்கள் அந்த மைதானத்திலே வந்திருந்தார்கள், ஹாதிராகி இருந்தார்கள் என்பதுதான் முதல் கேள்விக்குண்டான பதில். அதே போன்று இரண்டாவது கேள்வி என்ன கேட்டோம்? சிறிய பெண்ணான அந்த சுஆது போட்டியுடைய அர்த்தத்தை அவள் அறிந்து கொண்டாளா? அப்போ அப்ப அறிந்திருந்தாளா கேக்குறாங்க. முன்னாடி அவங்களுக்கு தெரிஞ்சிருந்ததா அப்படின்னு. அதுக்கு என்ன பதில்? லா, இல்லை. மா அரஃபத், அந்த கேள் பதில விளக்குறோம். என்னது? மா அரஃபத் அறிந்திருக்கவில்லை. சுஆது சொகீரத்து, சிறிய பெண்ணான அந்த சுஆது அறிந்திருக்கவில்லை. மஅனல் முபாராத்தி, போட்டியுடைய அர்த்தத்தினை அவள் அறி அறிந்திருக்கவில்லை என்பதுதான் இரண்டாவது கேள்விக்குண்டான பதில். அப்ப வாங்க தொடர்ந்து நாம மூன்றாவது கேள்வியை பார்ப்போம். ஹலித்துல்லாபு எல் அபூனல் முபாராத்த ஃபி குரத்தில் கதமி. ஹலித்துல்லாபு எல் அபூன, அந்த மாணவர்கள் விளையாடுகிறார்களா? அல் முபாராத்த போட்டியினை, ஃபி குரத்தில் கதமி, கால் பந்திலே உண்டான போட்டியினை அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்களா? அப்ப மாணவர்கள் விளையாடிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. தொடர்ந்து கே கேள்வி தொடர்ந்து பாருங்க. அத்துல்லாபு, அந்த மாணவர்கள், லிமாதா யஹசனூன, எதற்காக அவர்கள் கவலைப்படுகிறார்கள்? வ யக்லபூன, கோபப்படுகிறார்கள். வ யக்ரிபூன, அடிக்கின்றார்கள். அல் குரத்த, அந்த பந்தினை, அதாவது இந்த கால் பந்தினை அடிக்கின்றார்கள். பி கூவத்தின் ஷதீதத்தின், கடுமையான சக்தியை கொண்டு அடிக்கிறார்கள். அப்ப வலிமையா அடிக்கிறாங்க. ஏன்? அப்ப இதுதான் மூன்றாவது கேள்வி. அந்த உரையாடலிலே வந்த செய்திகள் தான் கேள்வியா நமக்கு கொடுக்குறாங்க. இதற்கு என்ன பதில்? மூணாவது கேள்விக்கு பதில் பாருங்க. நஅம், ஆம். ஃபர்ஸ்ட் என்ன கேட்டாங்க? மாணவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்களா அந்த கால்பந்திலே உண்டான போட்டியினை? அப்ப நஅம், ஆம். அத்துல்லாபு எல்அபூன அல் முபாராத்த ஃபீ குரத்தில் கதமி, அதான் பதில். மாணவர்களாகிறவர்கள் கால்பந்தில் உண்டான அந்த போட்டியை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து கேட்டாங்க, ஏன் கவலைப்படுறாங்க, ஏன் கோவப்படுறாங்க, ஏன் அடிக்கிறாங்க அந்த பந்தினை வேகமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன பதில் கொடுக்குறாங்க? ஹும், அவர்கள் ஆகிறவர்கள், யார்? அந்த மாணவர்கள் ஆகிறவர்கள், எஃப்ஷலூன ஃபில் முபாராத்தி, அந்த போட்டியிலே தோற்று விடுகிறார்கள். எனவே ஃபயஹசனூன, எனவே அவர்கள் கவலைப்படுகிறார்கள். வயக்லபூன, இன்னும் கோபப்படுகிறார்கள். வயதுரிபூன, இன்னும் அடிக்கின்றார்கள். குரத்தல் கதமி, அந்த கால் பந்தினை அவர்கள் அடிக்கின்றார்கள். பிகுவத்தின் ஷதீதத்தின், கடுமையான சக்தியை கொண்டு அடிக்கின்றார்கள். இதுதான் மூன்றாவது கேள்விக்குண்டான பதில். இங்க நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, காயிபாக கேள்வி வருகிற பொழுது காயிபா நம்ம பதில் கொடுக்கணும். இப்ப அப்படிதானே பார்த்தோம். மேல உள்ள மூணு கேள்விகள் பாருங்க. மன் ஹலரு, காயிபான கேள்வி. காயிப்னா படற்கை, அதாவது அவர்கள் அப்படிங்கிற மாதிரி கேள்வி. இரண்டாவது கேள்வியும் அரஃபத் அவள், சுஆத் சுஆத் அறிந்தாளா என்ற அதுவும் காயிபான கேள்வி. மூன்றாவது கேள்வியும் அந்த மாணவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்களா, அவங்க ஏன் கவலைப்பட்டாங்க, ஏன் கோவப்பட்டாங்க, இதுவும் காயிப். இப்படி காயிபான கேள்விகள் வரும் பொழுது நாம அதற்கு தோதுவான பதில் கொடுக்கணும். எப்படி கொடுத்தோம்? ஹலரு, அதே மாதிரி மா அரஃபத்து, எல் அபுன அப்படின்னு நம்ம காயிபா பதில் கொடுக்கணும். இப்போ நான்காவது கேள்வி பாருங்க. வ அன்தும் ஐலன் தகுலபூன வ தஹசனூன இந்தமா தஃப்ஷலூன ஃபில் முபாராத்தி. வ அன்தும் ஐலன் நீங்களும், தகுலபூன கோபப்படுவீர்களா, வ தஹசனூன இன்னும் கவலைப்படுவீர்களா, இந்தமா தஃப்ஷலூன நீங்கள் தோற்று போகும் சமயத்தில், ஃபில் முபாராத்தி அந்த போட்டியிலே. அப்ப நீங்க விளையாடி நீங்க அந்த மாதிரி போட்டியில தோத்தா நீங்க கவலைப்படுவீர்களா, நீங்க கோவப்படுவீங்களா அப்படின்னு கேள்வி. இந்த கேள்வி எப்படி இருக்குதுன்னா முகாத்தப், அதாவது முன்னிலைப்படுத்தி கேட்கிறாங்க. கேள்வி யார்கிட்ட கேட்கிறாங்களோ அவர்களை முன்னிலையாக்கி நீங்க அப்படின்னு. இது மேல வந்து அந்த சகோதரி அந்த சகோதரரை பார்த்து கேட்ட கேள்வி. அப்ப அது முகாத்தபுடைய கேள்வி, முன்னிலை. அப்ப அதற்கு தோதுவா நம்ம பதில் கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? லா இல்லை. இப்ப நாமள்கிட்ட நம்மள்கிட்ட வந்து ஒரு ஆள் கேள்வி கேட்கிறாரு, நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டு நாம எப்படி சொல்லுவோம்? நாங்க சாப்பிட்டோம் அல்லது நாங்க சாப்பிடலை, இப்படி முத்தக்கல்லிமா பதில் கொடுப்போம். அதே அதான் தன்னிலை. நம்மள்கிட்ட ஒரு ஆளு முன்னிலையாக்கி நம்மள்ட்ட கேள்வி கேட்டா நம்ம பதில் கொடுக்கும் பொழுது நம்மை முத்தக்கல்லிமான லமீரை வைத்து நாம் என்று பதில் கொடுப்போம். அதே மாதிரி தான் இங்கேயும் கொடுக்கணும். எப்படி நீங்க கோவப்படுவீர்களா, நீங்க கவலைப்படுவீர்களா அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம எப்படி பதில் கொடுக்கணும்? லா இல்லை. லா நகுலபு வலா நஹசனு, நாங்கள் கோபப்பட மாட்டோம், நாங்கள் கவலை கொள்ளவும் மாட்டோம். இந்தமா நஃப்ஷலு ஃபில் முபாராத்தி, போட்டியிலே நாங்கள் தோற்று போகும் சமயத்தில் நாங்கள் கோபப்படவும் மாட்டோம், நாங்கள் கவலைப்படவும் மாட்டோம். இப்ப முகாத்தவா ஒரு கேள்வி வருதுன்னா அங்கே பதில் முத்தக்கல்லிமா இருக்கணும். இதுதான் ஒரு அரபினுடைய வாக்கியங்களை அமைக்கக்கூடிய ஒரு முறை, நம்ம எல்லோருக்கும் தெரிந்த இலகுவான முறைதான். ஐந்தாவது கேள்வியும் பாருங்க, முகாத்தபா தான் இருக்கும். பாருங்க, வஹல் தஅஹுதூன நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களா, பிஹாதிஹில் முனாசபத்தி இந்த நிகழ்வை கொண்டு, இந்த ஈவெண்ட், இந்த நிகழ்வை கொண்டு நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களா, அல் ஹலாவா இந்த இனிப்புகளை, மினசூகி இந்த அந்த கடை வீதியிலிருந்து, வ தஅகுலூனஹா இன்னும் அதை அவைகளை நீங்கள் சாப்பிடுவீர்களா, ஹாவுடைய லமீர் இருந்தா ஹல் ஹலாவா இனிப்புகளை நீங்கள் இன்னும் சாப்பிடுவீர்களா. அப்ப இது முகாத்தபான கேள்வி, நீங்கள் நீங்கள். அப்ப அதற்கு நம்ம எப்படி பதில் கொடுக்கணும்? முத்தக்கல்லிமா நாங்கள்னு பதில் கொடுக்கணும். எப்படி பாருங்க, நஅம் ஆம், எடுத்துக்கொள்வீர்களா, சாப்பிடுவீர்களா கேட்கிறாங்க. ஆம், நஅஹுது நாங்கள் எடுத்துக்கொள்வோம், பிஹாதிஹில் முனாசபத்தி இந்த நிகழ்வை கொண்டு, அல் ஹலாவா மினசூகி கடை வீதியிலிருந்து இனிப்புகளை நாங்கள் எடுத்துக்கொள்வோம், வ நஅகுலுஹா இன்னும் அவைகளை நாங்கள் சாப்பிடவும் செய்வோம் அப்படி பதில் கொடுக்கிறோம். இப்ப இந்த ஐந்து கேள்விகள் நமக்கு கேட்பதற்குண்டான நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு கேள்வி எப்படி வருதோ அதற்கு தோதுவாக பதில் அமைக்கணும். உரையாடலிலிருந்து அப்படியே வார்த்தை எடுத்து போடுறதல்ல இதனுடைய நோக்கம். உரையாடலை நாம விளங்கிட்டு கேள்வி எப்படி ஹாதிரான, அதாவது முகாத்தபான ஒன்றை குறித்த கேள்வியா, நீங்கள் எப்படி, நீங்கள் அப்படி கேள்வி வருகிறதா, அல்லது அவர்கள்னு கேள்வி வருதா, காயிபா வருதா என்றெல்லாம் பார்த்து அதற்கு தோதுவாக நம்ம எப்படி பதிலளிக்கணும் என்பதை நமக்கு சொல்லித் தருவதற்கு தான் இந்த ஐந்து விதமான கேள்விகளை முசன்னிஃப் நமக்கு பயிற்சியில கொடுத்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த கேள்விகளையும் அதற்குண்டான பதில்களையும் நாம பார்த்துட்டோம். இனி வாங்க அடுத்த பயிற்சியான பாவுடைய பயிற்சியை நாம பார்ப்போம். இப்போ இரண்டாவது பயிற்சியான பாவுடைய பயிற்சி. இதுல கோடிட்ட இடங்களை கொடுப்பாங்க, நம்ம அதை நிரப்பணும். அதை நிரப்புறதுல கூட நம்ம அந்த முன்புள்ள பின்புள்ள வார்த்தைகளை கவனிச்சு அதற்கு தோதுவாக நாம இடங்களை, அந்த கோடிட்ட இடத்தை நாம நிரப்பணும். பாருங்க, நம்ம முன்பே குறிப்பிட்டது போன்றுதான் அந்த முன்புள்ள வார்த்தைகள் காயிபா வருதுன்னா, அதாவது படர்க்கையான அவர்கள் அவர்கள்னு தனக்கு முன்னில் இல்லாத ஒருவர்களை குறிக்கக்கூடியதான ஒரு வார்த்தைகளாக இருக்குதுன்னா அப்ப காயிபான முதாரியான ஃபிஅலை நாம அமைக்கணும் கரெக்டா. அதே மாதிரி முகாத்தபான, அதாவது முன்னிலையிலே உள்ளவர்களை குறிக்கக்கூடிய வார்த்தை அந்த கோட்டுக்கு முன்னாடி வருதுன்னா இடையில் நாம் அந்த கோட்டில் நிரப்புகிற வார்த்தை எப்படி இருக்கணும், முகாத்தபுடைய வார்த்தையாக, அதற்கு தோதுவாக நாம அந்த வார்த்தைகளை அமைக்கணும் என்பதுதான் இந்த இரண்டாம் பயிற்சியினுடைய நமக்கு முக்கியமான பிரதான நோக்கம். வாங்க இப்ப நாம அந்த இரண்டாம் பயிற்சியுடைய வார்த்தைகளை நாம ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலாவது வார்த்தை பாருங்க, ஹாலிதுன் வ சயீதுன் வ நபீலுன் டேஷ் தத்கிரத திஹ்லி. ஹாலிதாகிறவன், இன்னும் சயீதாகிறவன், இன்னும் நபீல் ஆகிறவன், மூன்றும் ஒரு நபர்களுடைய ஆண் நபர்களுடைய பெயர். அப்ப ஹாலிது இன்னும் சயீது இன்னும் நபீல் ஆகிறவர்கள் டேஷ் ததுக்கிரத்த திஹ்லி. ததுக்கிரத்துனா டிக்கெட், பயணச்சீட்டு சொல்லுவோமா இல்லையா, தான். திஹ்லினா டெல்லி. டெல்லியுடைய டிக்கெட்டை, பயணச்சீட்டை அந்த மூவர்களும் யஹுதூன அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அப்ப இதுதான் பொருத்தமான என்னது வார்த்தை. ஏன்னா தஅஹுதூனனா நீங்கள், நீங்கள்னு எடுக்கணும்னா இங்க முகாத்தபான வார்த்தைகளா வந்திருக்கணும். அப்படி வரல, நீங்கள்னு வரல இங்க. அப்ப ஹாலிது, சயீது, நபீல்னு அவர்கள் அடி காயிபானதாக வர்றதுனால நம்ம இங்க யஹுதூன அப்படிங்கிற அந்த முதாரியான ஃபிஅல் தான் இங்க பொருத்தமானதாக இருக்கும். அப்ப அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள் என்பதுதான் இங்க சரி. அடுத்து அதே மாதிரி இரண்டாவது கேள்வியை பாருங்க. துல்லாபுல் மதுரசத்தி, மதரசாவினுடைய மாணவர்களாகிறவர்கள் டேஷ் அல் மஅரித, மஅரிதுனா கண்காட்சி, கண்காட்சின்னு அர்த்தம். அப்ப இங்க என்ன பொருந்தும்? யஹ்துரூன என்பதுதான் பொருந்தும். அவர்கள் வருகை புரிவார்கள், அவர்கள் வந்துரு, அவர்கள் வருவார்கள். அப்ப மதரசாவுடைய மாணவர்களாகிறவர்கள் யஹ்துரூன ஹாதிராகுவார்கள், வருகை புரிவார்கள், வருகை தருவார்கள். அல் மஅரித கண்காட்சிக்கு. ஏன் யஹ்துரூன தஹதுரூன ஏன் வராது? ஏன்னா துல்லாபுல் மதரசத்திங்கிறது காயிபான, அதாவது அவர்கள் குறிக்கக்கூடிய ஒண்ணு படற்கை. அப்படி இருக்கும் பொழுது நாம இங்க தஹதுரூன நீங்கள்னு வைக்கிறது பொருத்தமா இருக்காது. அவர்கள் ஹாதிராகுவார்கள் என்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும். அதனாலதான் யஹ்துரூன என்பதுதான் இங்க சரின்னு சொல்றோம். தொடர்ந்து பாருங்க மூன்றாவது கேள்வி எனது அன்தும் நீங்களாகிறவர்கள் டேஷ் இலசூகி கடைவீதியின் பக்கம் லா ததுஹபூன நீங்கள் செல்ல மா நீங்கள் செல்ல மாட்டீர்கள். அப்ப ஏன் லா ததுஹபூன சரி? நமக்கே புரியும். ஏன்னா அன்தும்ங்கிறது என்னது? முகாத்தப், அதாவது முன்னிலையில் இருக்கக்கூடியவர்களை குறிக்குகிற வார்த்தை, நீங்கள் ஆகிறவர்கள்னு. அந்த மாதிரி இடங்கள்ல லா ததுஹபூன நீங்கள் செல்ல மாட்டீர்கள்ங்கிறது தான் சரி. அவர்கள் செல்ல மாட்டார்கள் அப்படின்னா வச்சு பாருங்க, பொருந்தாது. அன்தும் நீங்களாகிறவர்கள், லா எதுஹபூன அவர்கள் செல்ல மாட்டார்கள், அந்த வார்த்தை பொருந்தாது. பொருத்தமான வார்த்தை என்ன? லா ததுஹபூன நீங்களாகிறவர்கள், லா ததுஹபூன நீங்கள் செல்ல மாட்டீர்கள், இலசூகி கடை வீதியின் பக்கமாக செல்ல மாட்டீர்கள். அடுத்து நான்காவது கேள்வியான இரண்டாவது கேள்வியை பாருங்க. யா சஅது வ சயீது வ நபீலத்து, சஅத் அவர்களே, சயீத் அவர்களே, இன்னும் நபீலா அவர்களே, அன்தும் நீங்களாகிறவர்கள், தகுது தகுதமூன என்பதுதான் சரி. மௌகிஃபல் ஹாஃபிலாத்துன்னு என்னது? மௌகிஃப்னா நிறுத்தம், ஸ்டாண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? அல் ஹாஃபிலாத்துனா பேருந்துகள், பேருந்துகளினுடைய நிறுத்தம், பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? தான் மௌகிஃபுல் ஹாஃபிலாத்.
அப்ப பேருந்துகளினுடைய நிறுத்தத்திற்கு நீங்களாகிறவர்கள் தக்தமூன வருவீர்கள், முன்னோக்கி வருவீர்கள். ஏன் தக்தமூன நமக்கே தெரியும்னா அன்தும்னு வந்துருச்சு. இங்க எல்லாமே முகாத்தப, அதாவது முன்னிலையிலே உள்ளவர்களை அழைத்து சொல்லுகிற வார்த்தை. அப்படிப்பட்ட இடத்துல எதுதான் சரி? தக்தமூன என்பதுதான் சரியாக இருக்கும். எது பொருந்தாது? யக்தமூன என்பது ஒருபோதும் பொருந்தாது. அப்ப இந்த இரண்டாவது பயிற்சியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நாம முலாரியான ஃபிஇலில் காயிபான ஆண்பால் பன்மையை, அதே போன்று ஹாலிரான அதாவது முன்னிலையில் உள்ளவர்களை குறிக்கக்கூடிய ஆண்பால் பன்மையை எங்கெங்க நாம புழங்கணும், அதற்கு எந்த மாதிரி வார்த்தைகள் வந்தா எந்த வார்த்தையை நாம புழங்க வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித்தரக்கூடியதுதான் இந்த இரண்டாவது பயிற்சியான பா உடைய பயிற்சி. வாங்க, அதை தொடர்ந்து மூன்றாவது பயிற்சியான ஜீமுடைய பயிற்சியை நாம பார்ப்போம். இந்த ஜீமுடைய பயிற்சி என்ன? ஒரு உதாரணம் போட்டிருக்காங்க பாருங்க. என்னது? ஹும் அவர்களாகிறவர்கள், எல் அபூன விளையாடுவார்கள், அன்தும் நீங்களாகிறவர்கள், தல் அபூன விளையாடுவீர்கள். இங்க ஒண்ணும் இல்ல, எல் அபூனனா ஆண்பால் பன்மை, முதாரியான ஃபெயிலில் வரக்கூடிய ஆண்பால் பன்மை. தல் அபூனன் எனது முதாரியான ஃபெயில் வரக்கூடிய ஆண்பால். இது எல் அபூன என்பது ஆஹ் காயிபு, அதாவது அவர்கள் என்று குறிக்கக்கூடிய படர்க்கையை குறிக்கக்கூடியது. தல் அபூனங்கிறது என்னது? அதுவே அதே ஆண்பால் தான். அது என்னது? முகாத்தபிலே உள்ளவற்றை குறிக்கக்கூடிய ஒன்று. அப்போ எல் அபூனனா காயிபு, தல் அபூனனா ஹாதிரு, முகாத்தபுன்னு சொல்லுவோம். இந்த இரண்டையும் நாம இங்க பின்வரக்கூடிய எல்லா ஃபிஅலுகளுக்கும் வச்சு பார்க்கணும். உதாரணமா யஹ்லுரூ அப்படி இருக்குதுன்னா ஹும் யஹ்லுரூன, அன்தும் தஹ்லுரூன. புரியுதா? அதே மாதிரி யஅரிஃபூன் இருக்குதா? ஹும் யஅரிஃபூன, அன்தும் தஅரிஃபூன. இது ஒரு சுலபமான ஒரு விஷயம்தான், இருந்தாலும் நமக்கு பல்வேறு ஃபிஅலுகளை கொடுத்து நமக்கு அதை பழக்கப்படுத்துறாங்க. இப்படிதான் இதுக்கு காயிபும் வரும் முகாத்தபும் வரும்னு பழக்கப்படுத்துறாங்க. எஸ் அலூன் இருக்குதா? ஹும் எஸ் அலூன, அன்தும் தஸ் அலூன. எர்குலூனா ஹும் எர்குலூன, அன்தும் தர்குலூன அப்படின்னு நம்ம இந்த எல்லா ஃபிஅலுகளுக்குமே நாம் என்ன பண்ணணுங்கிறாங்க. இதே போன்று காயிபினுடைய ஆண்பால் பன்மையையும் முகாத்தபினுடைய ஆண்பால் பன்மையையும் நாம் எடுத்து பார்க்கணும். அப்பதான் எங்கெங்க எதை நம்ம பொருத்தணும் அப்படிங்கிற இடத்துல நமக்கு சுலபமான முறையில பொருத்த முடியும். இது நமக்கு சுலபமான விஷயம்தான். இருந்தாலும் இந்த வார்த்தைகளுக்கு உண்டான அர்த்தங்களை நாம ஒன்றன் பின் ஒன்றாக நாம சொல்லுவோம் பாருங்க. யஹ்லுரூன எனது வருகை புரிவார், அதாவது ஹாதிராகுவார், வருகை தருவார். யஅரிஃபூன எனது அறிவார். எஸ் அலூன எனது கேட்பார். எர்குலு அப்படின்னா எனது <clears throat> வேகமாக செல்வார். எக்லபூனா கோபப்படுவார். யஹ்சனு என்னது கவலைப்படுவார்.
யதுரிபு அடிப்பார். லரபுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. நாம மஷ்ஹூரா பிரபலமான முறையில் நாம சொல்றது அடிப்பாருங்கிறத தான் சொல்லுவோம். யதுரிபு அடிப்பார். யஃப்ஷலு தோற்று போவார். எகுலிபு மிகைப்பார், வெற்றி பெறுவார் என்றெல்லாம் அர்த்தம் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, யக்திஃபுனா எரிவார், தூக்கி வீசுறது. எம்ரஹு மகிழ்ச்சி அடைவார். அதே மாதிரி என்ஜஹு வெற்றி பெறுவார். யஅபுது வணங்குவார். யஸ்ஜுது சஜிதா செய்வார். சஜிதானா தலை சாய்ப்பாங்க, அதான சஜிதா, சஜிதா செய்வார். யஹ்மது புகழ்வார். என்ஹலு சுறுசுறுப்பாக எழுந்திருப்பார். காம அப்படின்னா எழுந்திருந்தார், யகூமுனா எழுந்திருப்பார்னு அர்த்தம். என்ஹலு என்ன அர்த்தம்னா சுறுசுறுப்பாக எழுந்திருப்பார் அப்படின்னு அர்த்தம். எர்கபு ஆசை கொள்வார். பொதுவா எர்கபுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் கொடுப்பாங்க. எர்கபுக்கு நம்ம அர்த்தம் அடுத்து வரக்கூடிய ஹருஃபை பொறுத்து கொடுக்கணுங்குவாங்க. எர்கபு ரகிப எர்கபுக்கு அடுத்து ஃபீங்கிற வார்த்தை வந்தா அது நேசிக்குதல், ஆசைப்படுதல்னு அர்த்தம். அதே ரகிப எர்கபு அந்த ஃபேலுக்கு அடுத்து அன் வந்தா வெறுக்குதல்னு அர்த்தம். மன் ரகிப அன் சுன்னதி ஃபலைச மின்னி, ஹதீஸ் ஷரீஃப்ல வரும். என் சுன்னத்தை யார் வெறுப்பாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை அப்படின்னு. அப்ப ரகிபவுக்கு அடுத்த அன் வந்தா வெறுக்குதல்ங்கிற அர்த்தம், ஃபீ வந்தா நேசிக்குதல்ங்கிற அர்த்தம். ரெண்டு அர்த்தமும் இங்க நாம வச்சுக்க வேண்டியதுதான். எத்துலுபு தேடுவார். அது மாதிரி எஸ்ஹபு பழகுவார். என் சஹு நலவை நாடுவார். யக்திஃபு நான் துண்டிப்பார், அதாவது பழங்களை பறிப்போமா இல்லையா, அதுக்குதான் கதஃப யக்திஃபுன்னு சொல்லுவாங்க. யக்திஃபு என்னது பறிப்பார் என்று வைக்கலாம், துண்டிப்பார் என்றும் வைக்கலாம், உடைப்பார் என்ற அர்த்தமெல்லாம் வரும். அது மாதிரி யஹ்மிலு சுமப்பார், யக்சிலு கழுகுவார். அப்ப இந்த ஃபெயல்கள் எல்லாம் முடிஞ்சது. இவைகள் நாம இதை இந்த மூன்றாவது பயிற்சியின் நோக்கம் என்ன, இதுல வந்து நாம காயிபு ஆண்பால் பன்மையான ஃபெயலையும் அதே போன்று முஹாத்தப் அதாவது ஹாதிர் ஆண்பால் பன்மையான ஃபெயல் நாம எடுத்து பார்க்கணும் என்பதுதான் இந்த மூன்றாவது பயிற்சியுடைய நோக்கமாக இருக்கின்றது. தொடர்ந்து நான்காவது பயிற்சி எனது பின்வரக்கூடிய இந்த வார்த்தைகளுக்கு நாம அரபியில் தர்ஜுமா செய்ய வேண்டும். அப்ப அல்ஹம்துலில்லாஹ் இந்த பாடத்தினுடைய நான்கு பயிற்சிகளும் நிறைவு பெற்றது. இந்த பாடத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, முலாரியான ஃபிஅலில் வரக்கூடிய ஆண்பால் பன்மை, ரெண்டே ரெண்டு ஆண்பால் பன்மை தான் வரும். காயிபுல வரக்கூடிய ஆண்பால் பன்மை, ஹாதிரில் வரக்கூடிய ஆண்பால் பன்மை, அவ்வளவுதான். இந்த இரண்டையும் எங்க பொருத்தணும், எப்படி பொருத்தணும், இவைகளுக்கான இஅராப் நூனை தரிபடுத்துவது கொண்டு ரஃபை எந்த இடத்துல எதை பொருத்தணும் என்பதுதான் நமக்கு இந்த பாடத்தினுடைய நோக்கமும் இந்த பயிற்சியுடைய நோக்கமும் இதுதான். அல்ஹம்துலில்லாஹ் இந்த பதினெட்டாவது பாடம் நிறைவு பெற்றது. இனி தொடர்ந்து வரக்கூடிய பாடங்களை நாம இன்ஷா அல்லாஹ் இனி வரும் பாடங்களில் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.